கார் ரேஸில் மூன்றாவது முறையாக நம்முடைய நடிகர் அஜித்குமார் டீம் வந்து வெற்றி பெற்றிருக்கிறது. அதுவும் முதல் பரிசை தட்டி சென்றிருக்கிறது. இந்த முதல் பரிசை தட்டி சென்ற விதம் பெரும் விதமாக இருக்கிறது. இப்போது இதை பற்றி நமக்கு இதை பேசவா வேண்டாமா? ஒரு மனிதனுடைய புகழ்களும் புகழ்ச்சிகளும் நமக்கு சொல்லித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் அஜித்குமாருடைய வாழ்க்கையில் இது பெரிய மாற்றத்தை திருப்புமுனையை கொடுத்திருக்கிறது. இந்த மாதிரி சில விஷயங்கள் நமக்கு கேள்விப்பட்டு தான் இருக்கிறோம். அஜித்துக்கு இது மட்டுமல்ல, இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த கார் ரேஸ் மூலமாக பல வெற்றிகளை கொண்டாடி அவருக்கு ஹாலிவுட் சினிமாலே ஒரு வாய்ப்புகள் வந்திருக்கிறது என்பதை சொல்லப்படுகிறது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அனைவருக்கும் வணக்கம். நடிகர் அஜித்குமார் அவருடைய கனவு கார் ரேஸில் வெற்றி பெற வேண்டும், கார் ரேஸில் நம்பர் ஒன் இடத்தை பிடிக்க வேண்டும், கார் ரேஸில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க வேண்டும், நம்மளை போன்ற இளைஞர்களுக்கு, பெருவாதி இளைஞர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்க வேண்டும், அதுவும் இலவசமான நிறைய விஷயங்களை செய்ய வேண்டும் அப்படி என்று பல கண்டுபிடிப்புகளை அவர் செய்து வருகிறார். அவர் நினைத்திருந்தால் பல ஒரு வருஷத்துக்கு நாலு படமோ அஞ்சு படமோ எப்படியோ கொடுத்து பணமை சம் சம்பாதித்திருக்கிறார். ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வச்சுட்டு இப்படி கார் ரேஸில் தான் அவருடைய சாதனைகளை நிகழ்த்த வேண்டும், இது அவருடைய லட்சியமாக இருக்கிறது என்பதை அவர் முன்னோக்கி வைக்கிறார்னா இளைஞர்களுக்கும் நம் நாட்டில் இருக்கும் திறமைகள் இருக்கும் ஸ்போர்ட்ஸில் முக்கியத்துவம் கொடுத்திருக்கும் பல இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும் என்பது தான் அவருடைய நோக்கமாக இருக்கிறது. இதில் பல விஷயங்களை அவர் சேர்க்கப்படுவார். இப்போது பல இடங்களில் அவருடைய டீம் வந்து வெற்றி பெற்றிருக்கிறது. ஒவ்வொரு இடங்களில் சாதனை படைத்துக் கொண்டு வந்திருக்கிறார். இப்பேற்பட்ட சாதனை எல்லாம் நிச்சயமாக அஜித்குமாரை தான் சேரும். அவருடைய டீம் வெற்றி பெற்றா அந்த பெருமையும் புகழும் மகிழ் மகிழ்ச்சியும் அது அஜித்தை தான் சேரும். அப்படித்தான் அவருடைய வெற்றிகள் வந்து கொண்டிருக்கிறது. இப்போது முதல் இடத்தை பிடித்திருக்கும் அஜித்குமாரோட சில விஷயங்கள் எல்லாம் போய்கொண்டிருக்கிறது. ஆனால் முக்கியமாக பல விஷயங்கள் இருந்தாலும் நம்முடைய அதை பற்றி நம்ம இதில் பேச வேண்டாம். ஆனால் நாட்டில் நடப்பது ஒன்று, இங்கே நடப்பது ஒன்றாக இருக்கட்டும். ஆனால் நடிகர்மார்கள் நடிகர்களுக்கு ஒரு வேண்டுகோள் இதில் விடுக்கிறேன். நடிகர்கள் வந்து மக்கள் சா சாமானிய மக்களுக்கு ஏதாவது ஆபத்து இருந்தாலோ அவங்களுக்கு சில விஷயங்கள் இருந்தாலோ அதில் தலையிட்டு உங்களுடைய நியாய கருத்துக்களை நிச்சயமாக நீங்கள் முக்கியமாக சொல்லணும்னு தான் இந்த வீடியோவில் பதிவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த அஜித் வீடியோ என்றாலே பல பேர்கள் பார்ப்பார்கள், பல பேர்கள் இருப்பார்கள். ஆனால் இதில் ஒரு விழிப்புணர்வு நமக்கு தேவை. எப்படித்தான் நமக்கு எதைத்தான் செய்து கொண்டிருந்தாலும் இப்போ நம்ம நாட்டில் நடக்கிற சில விஷயங்களை நடிகர்களுக்கு வந்து அதை கேள்வி எழுப்பதும் கேள்வி எழுப்ப வேண்டும், அவர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும். நடிகர் நடிகைகள் வந்து பேச்சுகள் எடுக்க வேண்டும். அப்படி எடுத்தாதான் நிறைய விஷயங்கள் நமக்கு சாத்தியப்படும், சாத்தியப்பட வேண்டும். அப்படித்தான் நம்ம நாட்டில் உள்ள நிறைய விஷயங்களை நமக்கு தடுத்து நிறுத்த முடியும். அதற்காகத்தான் நான் இதை எதற்கு சொல்கிறேன் என்றால் அஜித் ரசிகர்களுக்கு முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் அஜித்தும் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். நம் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய நடிகர் பெரிய நடிகர் என்ற ஒரு மனப்பான்மையில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர். இந்த மாதிரி சில விஷயங்களெல்லாம் பொலிட்டிக்கல் தான் பார்க்கணுமானு இல்லை, சாதாரண நம்முடைய நடிகர்களும் மக்களும் அதை பற்றி குரல் கொடுப்பதற்காக வாய்ப்பு இருக்கும் என் நண்பரே. இதை நான் எதை பற்றி பேசுகிறேன் என்று உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். வேற ஒன்றுமில்லை, மறைந்த நம் நண்பர் அஜித்குமார், அதாவது சாமானிய மக்களின் இடையில் ஒரு சின்ன ஒரு விஷயம் நடந்து அது பெரிய ஒரு ரீச் ஆகி தன்னுடைய உயிரை போலீஸ் ஐந்து காவல்துறைகள் அவரை கொன்றுவிட்டனர். அதற்காக நம் நடிகர் நடிகர்கள் நடிகர்கள் வந்து குரல் கொடுப்பதுதான் என்னுடைய நோக்கமாக இருக்கிறது. முக்கியமாக இது அஜித்தும் நிச்சயமாக ஒரு பெரிய நடிகராக இருக்கிறார், குரல் கொடுத்துதான் ஆக வேண்டும். ஏன்னா இது பொலிட்டிக்கல் மட்டும் குரல் கொடுப்பதல்ல, அரசாங்கம் தான் செய்திருக்கிறது தவறு. ஆனாலும் தவறு செய்தாலும் யாரா இருந்தாலும் குரல் கொடுத்தால் பல தண்டனைகள் இங்கே நிகழ்த்தப்படும் என்பதை நான் உங்களுக்கு உள்நோக்கமாக செய் சொல்லல, வெளிநோக்கமாக தான் சொல்கிறேன். இது வெளிப்படையான சில விஷயங்களாக வர வேண்டும். மக்கள் மத்தியில் பெரிய ஒரு பீதியை கொடுக்க வேண்டும். இப்படி நமக்கு ஒரு அஜித்தை இழந்திருக்கிறோம், இன்னொரு அஜித்தை நமக்கு இழக்க நேரிடக்கூடாது என்பதற்காக ஒரு எச்சரிக்கையை தான் நான் சொல்கிறேன். ஓகே நண்பர்களே, இந்த அஜித்துடைய மறைந்த அஜித்துடைய ஆத்மா சாந்தியடைவதற்காக நம்முடைய அஜித் நிச்சயமாக இந்த அஜித்துக்கு ஒரு குரல் கொடுப்பார் என்ற நம்பிக்கை எல்லாரும் வைத்துக் கொள்வோம். அதை நானும் நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவே கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.